இனி கடையில் காசு கொடுத்து வாங்காமல் ஈஸியாக இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, 5 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இது மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் ரவை நல்லா செவந்து கலர் மாறுற அளவுக்கு இவங்க நல்லா வறுபட்டதும் இதோட நம்ம அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை முந்திரி பொரியை சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கங்க. இது வறுபடுறதுக்குள்ளே இன்னொரு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைஞ்சி கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெள்ளைக்கரைசலை கொதிக்க கொதிக்க இந்த வறுத்துட்ருக்க மாவோட ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு கலந்து விட்டிங்கன்னா போதும், கட்டிப்படாது. இது மாதிரி அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக சுருண்ட பதம் வரணும். 1 டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி ஓரங்கள்லாம் நல்லா பூத்து திக்காக பேனில் ஒட்டாமல் சுயண்டு வரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இவங்களை சுட சுட பவுலில் வச்சு